வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பேரிச்சம்பழ கேக், முட்டை இல்லாத பேரிச்சம்பழ கேக் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம் இந்த வீடியோவில். அந்த கேக் செய்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பொருள் எவ்வளோ அளவு எடுக்கணுமென்ட்டு பார்ப்போம். 1/2 கிலோ பேரிச்சம்பழம், 100 கிராம் கஜு, 50 கிராம் ப்ளம்ஸ். நாங்கள் பேரிச்சம்பழத்தை நல்லா சின்னதாக வெட்டிட்டு இதெல்லாம் கஜு எல்லாம் போட்டு நேற்றே நாங்கள் ஒரு கிளாஸ் தேயிலை சாயத்தில், சூடான தேயிலை சாயத்தில் ஊற விட்டு நாங்கள் நேற்று அதை இன்றைக்கு ஒரு டிஷ்ஷில் மாற்றி அதை கரண்டியால் நல்லா மசிக்கணும். மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது, கரண்டியால் மசிக்கணும். பிறகு நாங்கள் 1/2 கிலோ சீனியை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறோம். அதையும் போட்டு 1/2 கிலோ மாஜரின் போட்டு கேக் அடிக்கிற மிஷினால் நல்லா அடிக்கணும். அது நல்லா இதாக மாஜரினும் சீனியும் மிக்ஸ் ஆகி நல்லா இதாக வரைக்குள்ளே நாங்கள் முட்டைக்கு பதிலாக நாங்கள் இப்போ டின் பால் விட போகிறோம். இப்போ முட்டை போட்டு செய்ய போகிறீங்கன்னா பாதி டின் பால் விட்டுட்டு அதுக்கேற்ற பாதி முட்டை, அரை கிலோவுக்கு பாதி எத்தனை போடுவீங்களோ அதை போடணும். இல்லை நாங்கள் முட்டை இல்லாமல் செய்ய போகிறோமெண்டா 370 மில்லி இது டின் பால், அதை நாங்கள் ஒரு டின் பால் பாவிக்கணும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் இதால் அடிக்கக்குள்ளே, கேக் அடிக்கிற மிஷினால் அடிக்கக்குள்ளே அது முட்டை அடித்தா எப்படி இது பதத்துக்கு வருமோ அப்படி நல்லா களியாக வரும். அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்குள்ளே 200 கிராம் ரவை, வறுத்து வச்ச ரவை அந்த பேரிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணி வச்சதுக்குள்ளே போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நாங்கள் கேக்குக்குள்ளே போடுவோம். போட்டு கணக்காக அடிக்கக்கூடாது, ஒரு 2-3 தடவை அடிச்சிட்டு அது ரெண்டும் நல்லா கலக்க விட்டுட்டு நாங்கள் மா அரை கிலோக்குள்ளே 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு உப்பும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் போட்டு ஏலக்காய் தூளும் போட்டு மாவை 3 தரம் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே கொஞ்சம் நாங்கள் பேக்கிங் வெனிலா பவுடரும் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம். அதை நல்லா கேக்குக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்போயும் நான் கடைசி கேக் அடிக்கக்குள்ளே கடைசியாக கொஞ்சம் பால் விடுவேன். இது விடணுமென்று கட்டாயம் இல்லை, ஆனால் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமென்று நான் விடுறேன். நான் இப்போ கேக்கு தயார். நீங்கள் இதை நீங்கள் நான் 175 செல்சியஸ் டிகிரியில் விட்டுருக்கேன். 45 நிமிஷம். Cake ready. சுவையான பேரிச்சம்பழ கேக் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.